உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டின் பாத்ரூமில் இந்த ஒரு பொருளை வைத்து பாருங்கள், பண கஷ்டம் கரைந்து போகும். எந்த பொருளை நம்ம வீட்டுடைய அந்த கழிவறைகள்ல வைக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டுக்கு நம்ம போறோம் அப்படின்னாலே கண்டிப்பா அங்க வந்து வாஸ்து சரியா இருக்கா, எந்தெந்த இடத்துல எதெல்லாம் சரியா இருக்கு அப்படின்றத பத்தி பார்க்கணும்னு சொல்லுவாங்க. சில வீடுகள்ல பாத்தீங்கன்னா கழிவறை கூட சரியான இடத்துல அமைக்கல அப்படின்னா அதுவே கஷ்டங்களை வந்து கொடுக்கும். குடும்பத்துல கஷ்டம் வந்து சேராம இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சில விஷயங்களை நம்ம வாஸ்து ரீதியாக கடைபிடித்தோம் அப்படின்னா அது ரொம்பவும் நல்லது. வீட்டுல வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியும் செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சொந்த வீடு கட்டி போறவங்களுக்கு சரி. அப்ப வாடகை வீட்டுல இருக்கவங்க நம்ம விருப்பம் மாதிரி நம்மளால எதையுமே மாத்தி அமைக்க முடியாது இல்லைங்களா? அப்ப வாஸ்து சாஸ்திரத்துல இருக்கிறது மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை கடைபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம ஒரு சில பரிகாரங்கள் வந்து செய்யலாம். அதுலயும் முக்கியமா இந்த பாத்ரூம் அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா கன்னி மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய தென் பகுதியில வீட்டுக்கு உள்ளேயும் வெளிவரையும் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுடைய மைய பகுதின்னு சொல்லக்கூடிய பிரம்மஸ்தானத்திலையும் கழிவறை இருக்கக்கூடாது. வடகிழக்குன்னு சொல்லக்கூடிய ஈசானிய மூலையில வீட்டுக்கு உள்ளேயும் வெளியேயும் கழிவறை அமைக்கக்கூடாது. அப்ப வீட்டுக்குள்ள நுழையக்கூடிய கதவுக்கு நேரா சமையலறை, பூஜை அறை பக்கத்துல நம்ம கழிவறை அமைக்கக்கூடாது. அதே மாதிரி பாத்ரூம்ல பாத்தீங்கன்னா உடைஞ்சு போன கண்ணாடிகள் இதெல்லாம் வைக்கக்கூடாது. அதே மாதிரி பக்கெட் ரொம்ப நாளா உடைஞ்சு போய் கிடக்கும், ஆனா அதை நம்ம அப்படியே வச்சிருப்போம். அந்த மாதிரி உடைஞ்சு போன பக்கெட், ஈரமான துணி, அழுக்கு படிஞ்ச துணி இதெல்லாம் இருந்தா கூட அங்க வாஸ்து தோஷம் அப்படின்றது ஏற்படும். சில பேர் பாத்தீங்கன்னா அந்த பக்கெட் வந்து எப்பவுமே காலியா வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி காலியாவும் வைக்காம எப்பவுமே அதுல கொஞ்சம் தண்ணி நிரம்பி இருக்கிற மாதிரி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த குளியலறை அது வந்து வாஸ்து தோஷத்தை நம்ம போக்குறதுக்கு குளியலறையை நீங்க யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா அது நல்லா ட்ரையா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. எப்பவுமே அதுல ஈரமா வந்து இருக்கவே கூடாது. சில வீடுகள்ல கழிவறையும் குளியலறையும் ஒன்னா இருக்கும், அதுக்குமே இந்த வாஸ்து தோஷம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா உடல்நல பாதிப்புகள் இதெல்லாமே நமக்கு வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி குளியல் அறைக்குள்ள எப்பவுமே ஒரு படிகார கல் வந்து போட்டு வைங்க. இதனால அது சின்ன சின்ன பூச்சிகள் வந்து நுழையாம இருக்கும். அது வந்து படிகாரத்துக்கு வந்து இந்த வாஸ்து தோஷத்தை போக்கக்கூடிய தன்மை இருக்கு. அதனால நீங்க யாருமே பார்க்காத இடத்துல இதை வந்து வச்சிடுங்க. அது வந்து ஒரு கருப்பு துணியில கட்டி உங்க தலைக்கு அடியில வச்சு தூங்குனீங்க அப்படின்னா கெட்ட கனவுகள் கூட நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க வேலை பார்க்குற இடத்துல இந்த மாதிரி எதுலையுமே நீங்க வந்து வச்சுக்கலாம். ஸோ உங்களுடைய பாத்ரூம்ல எப்பவுமே வந்து படிகாரத்தை ஒன்று வந்து போட்டு வச்சீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அங்க அந்த எதிர்மறைகள் அது எல்லாத்துக்குமே வந்து அது நீக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதோட குட்டி குட்டி பூச்சிகளும் பாத்ரூம்குள்ள நுழையிறத அது வந்து தடுக்கும். அதனால மறக்காம ஒரு படிகார துண்டு அது வந்து யாருடைய கண்ணுக்கும் படாத மாதிரி நீங்க வந்து பாத்ரூம்ல போட்டு வச்சீங்க அப்படின்னாலே எதிர்மறை ஆற்றல்கள் விலகும். எதிர்மறை ஆற்றல் இல்லாத இடத்துல நிச்சயமாக செல்வம் பெருக ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.